பாண்டியன் வீட்ல எல்லாருமே அமைதியா உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல பாண்டியன் ஏமா மீனா நீ பண்ணுனது நம்பர் தப்புமா உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச என்ன நினைப்பாரு நீ லோன் போட்டு செந்திலுக்கு வேலை வாங்கி கொடுத்து இருக்கிற ஆனா அவரு என்ன நினைச்சிட்டு இருக்காரு நான் பணம் கொடுத்து வேலை வாங்கி கொடுத்து இருக்கேன் அப்படித்தானே அவர் சொன்னாரு ஆனா நான் எங்கம்மா பணம் கொடுத்தேன் வீட்டுக்கு வந்த மருமககிட்ட லோன் போட்டு என் பையனுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு அல்லவா நினைப்பாரு இது தப்பில்லம்மா. செந்தில் அப்பா மீனா மட்டும் அன்னைக்கு பணம் கொடுக்கலைன்னா உங்க மரியாதையே போயிருக்கும் அப்பா. என்னடா சொல்ற ஆமா நீங்க கொடுத்த பணத்தை நான் தான் எடுத்துட்டேன் அதைத்தான் மாமா கிட்ட கொடுத்தேன் ஆனா இது யாருக்குமே தெரியாது மீனாவுக்கு மட்டும் தான் தெரியும் ஆனாலும் மீனா சத்தம் போட்டான் நீங்க செஞ்சது நம்ப தப்புங்க மாமா உங்களை நம்பி தானே பணம் கொடுத்தார் அதை நீங்க பேங்க்ல அல்லவா போட்டு இருக்கணும் ஆனா நீங்க அதை செய்யலையே அவருக்கு தெரிஞ்சா எவ்வளவு வேதனைப்படுவார் நீங்க செஞ்சது திருட்டல்லவா எப்படியாவது இந்த பணத்தை மாமா பேர்ல பேங்க்ல போட வேண்டும் அவர் எப்ப கேட்பார் என்று யாருக்கு தெரியாதபடி கேக்குறப்போ பணம் இல்லை என்று தெரிஞ்சா நீங்க என்ன சொல்ல போறீங்க நீங்க செஞ்ச தவறுக்கு அவர் என்ன தண்டனை கொடுத்தாலும் நீங்க வாங்கி தான் வேணும் பாண்டிய டே நீ ஊருக்குள்ள போய் பாரு ஒவ்வொருத்தன் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி எல்லாம் கஷ்டப்படுத்துறான்னு நான் அப்படியாடா உங்களை எப்படி எல்லாம் வைத்து காப்பாத்துறேன் உங்களுக்கு வேண்டியது எல்லாம் வாங்கி கொடுக்கிறேன் ஆனா நீங்க என்னடான்னா உங்க தேவைக்கு தேவையில்லாத வேலைகள் எல்லாம் செய்றீங்க இது கேட்ட உடனே செந்தில் அப்பா நீங்க தான் நினைச்சுட்டு இருக்கீங்க நீங்க எங்களை எப்படி எல்லாம் திட்டுறீங்க கடையில் இருக்கிறப்போ எத்தனை திட்டு திட்டறீங்க இது எல்லாம் தாங்கிக்க முடியாமல் தான் நான் வேலைக்கு போக வேண்டும் என்று ஒரே முடிவாக இருந்தேன் அதனாலதான் அந்த பணத்தை மீனா அப்பாவிடம் கொடுத்தேன் பாத்தியா கோமதி இவன் என்ன சொல்றான்னு நான் நல்லா அப்பா இல்லை என்று தானே சொல்கிறேன் நான் இவங்களால அப்படித்தான் வளர்த்துனா இது கேட்டவுடனே கோமதி செந்தில் அறைகிறான் இது வருகின்ற வாரம் நடக்கும்.